மாடர்ன் உடையில் இளசுகளை சூடேற்றிய நடிகை latha rao புகைப்படங்கள் இணையத்தில் தீயாய் பரவி வருகின்றன. தற்போது இணையவாசிகளை கவர்ந்த இது தற்போது செம வைரலாகி வருகின்றன. சினிமாவில் துணை நடிகையாக இருந்து அதன் பின்பு சீரியலில் நடிக்க வந்தவர் தான் இந்த latha rao. தமிழில் குறிப்பிடும்படியாக அப்பா, திருமதி செல்வம் உள்ளிட்ட சீரியல்களில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர். இவர் சீரியலில் நடித்து கொண்டிருக்கும் போதே தன்னுடன் நடித்த சக சீரியல் நடிகரான ராஜ்குமார் என்பவரை காதலித்து அவரையே திருமணமும் செய்து கொண்டார். இவர் திரைப்படங்களில் ஹீரோயினாக நடிக்க அனைத்து திறமையும் இருந்தும் ஆனால் இன்று வரை சீரியலில் இருந்தே சீரியலிலும் ரிட்டையர் ஆகி கொண்டிருக்கிறார் தற்போது. அந்த வகையில் நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் வெளியான தில்லாலங்கடி, நிமிர்ந்து நில், பிரபுதேவா நடிப்பில் வெளியான யங் மங் சங் மீண்டும் என்ற படங்களில் துணை கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்கள் மத்தியில் பேசும் பொருளாக இருந்திருக்கிறார். தற்போது இவர் இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய ஹாட்டான புகைப்படங்களை பகிர்ந்து வருவதையே வாடிக்கையாக வைத்திருக்கிறார். தற்போது இவருடைய சில வீடியோக்கள் ரீசண்டாக இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டும் வருகிறது. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.